மெயின் பிக்சரே இப்பதான் இருக்கு. பொம்பளைய ஊர அப்படி திரும்பி திரும்பி பாப்பீங்களே, இப்பதான் பொம்பளைய ஊர யோசிப்பி, ஆத்தாடி இவ பக்கத்துல வந்து உட்காந்துட்டோமே, இவன் மங்கு மங்குன்னு சேலையை உறிஞ்சுக்கிட்டு ஆடுவார். சாமி வரப்போகுது. எக்கோ சார் போய் சிங்கா எம் கருப்பையா சிங்கா. அண்ணே நீ இது ஆடிடாத, மேடை தாங்காதடா, நான் காசு வாங்கணும், காலையில டாடா டியூ கட்டணும், நீ பாட்டு இதுல குதிச்சேன்னா தாலி இதோட தூக்கி அடிச்சு வெதறதெல்லாம் அந்த
என்ன இந்த வெதர்னா கொட்டையாண்ணே?
இந்தா போற இல்லையா, புதிக்கு பாத்துக்கலாம். Hello hello hello. 18ஆம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டி முண்டி ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு மாண்டியா சின்ன கருப்பு பெரிய கருப்பு 600 வருஷமா உடமறந்தா படுக்க கள்ளிசேரி காளிமுனி ஐயா தத்ரூபமா இந்த மண்ணுல இருக்கு. இப்ப அழைக்கும் போது யூடியூப்காரங்க பூரா கேமரா தூக்கிட்டு ஓடிடுவாங்க.
ஏன்னு
அன்னைக்கு ஒரு பொம்பளை அப்படித்தான் கேமரா தூக்கிட்டு ஓடிச்சு, பறவை காவாடி. இவன் பின்னாடியே ஓடி இருக்கேன், அவன் புருஷன் வெளியே இருந்துக்கிட்டு இருந்தவன். ஓ சாமி என்பது என்ன? சாமையெல்லாம் மிஞ்சியதுதான் சாமி. தெய்வம் இல்லை என்றால் நம்மளெல்லாம் இவ்வுலகத்தில் வாழ முடியாது. சாமி இருக்கு. சாமியை உண்மையா நம்புற ஆளுக்கு சாமி இருக்கு. கப்ளிங் ஓசா சாமிக்கே கப்ளிங் ஓசா சொன்னவாரு, நீதான் சின்ன நீக்ரோ நீக்ரோ நீக்ரோ, நீ வீட்டுல இருக்கவே கூடாது, உன்னை சீக்கிரம் உன்னை காலி பண்ணு. எங்க வீட்டுக்காரம்மா இருக்கீங்களா மேடம்? இந்த அந்த மீச பையன் வந்ததுல இருந்தே டொங்கா சொங்கா சொல்றான். எப்பாய் சித்தப்பா, உன் வயசுக்குலாம் என்ன கப்ளிங் கேக்குது? உன் வயசுக்கு ஒல்லி பிட்டு படம் பார்த்துட்டு படுத்து இந்த இடியப்பம். சாமி ஆடுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன், கோடாங்களுக்கு பூரா தெரியும். சாமி ஆடுற ஆளு கண்ணை மூடி சாமி ஆடவே கூடாது. பேப்பைய மயனே அடுத்து அதைத்தானே சொல்லுவேன், கண்ணை மூடி ஆடக்கூடாது, திறந்தாடணும். அவ உடனே பெரிய கண்டுபிடி மாதிரி திறந்தாடணுமா? ஏன் வேட்டியை திறந்தாடு, வெள்ளரிக்கான எரியட்ட.
ஐயா
ஏன்னா இது நிறைய ஊர்ல நடந்து. ஒரு பொம்பளை பத்தியா கண்ணை மூடிக்கிட்டே உலக ஓடிட்டே போச்சு, பக்கத்துல கிடங்கு இருந்தது தெரியல. திடீர்னு விழுந்து புருஷன் பாவாடையை காணாமனு கடப்பாரோட வர. இதெல்லாம் நடக்க இன்னும் சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன். அங்கிருந்து ஆடி வருவேன், ஆடி வரும்போது சட்டியெல்லாம் சரி பண்ணுவேன், சட்டியை சரி பண்ணியா செல்லு இருக்கான்னு பார்த்துக்கிறேன். அன்னைக்கு ஒரு பையன் ஆத்தாடி கணேஷ் கோயில காணாமல் ஓடிச்சான். என்ன சாமி ஒரு நோத்தா ஒரு சாமி சாமி வரப்போகுது. சார்பு ரெடி. சேதுபதி நாடு சேது நல்ல நாடு, இன்னைக்கு சிவகங்கை சீமையாய், சிவகங்கை ஐயா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடியா இருப்பிடம்மா, கொல்லங்குடி கம்மா கரையா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மாய். உனக்கு பிறகிற ஆத்தா படுக்கே தலைய வெட்டுனதுனால நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனாளா என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் அந்த கீழப்பட்டில உள்ள உங்க அண்ணே பெரிய கருப்பு சின்ன கருப்பு இந்த ஐயனாரு இங்க உள்ள உன் தங்கச்சிய கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, நாங்க வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வெளி பொட்டலில கொஞ்ச நேரம் மகிழி ஓட்டு விளையாட எந்திரி
ஓடி வாதாயி.
ஆதி ஒரு காலா எங்க ஐயாக்க உள்ள காலம் இந்த நடு முதல குளம் குளத்து பட்டி கருப்பே இறங்கி இந்த கூட்டத்தில் ஆடி வந்தா கட்ட வண்டி உறங்கு மூடாய். உன்னைய எதுக்கிற எதிரிக்கு அவன் ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. என் கருப்பே குட்டிக்கு தண்ணி ஓட்டா, ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா, அலறுமுடா ஓருவாய். இந்த செம்புடியன் குட்டிக்கு தண்ணி ஓட்டா குதிக்குமுடா உன் கீனாட்டு புடிய ரூபா. மதுரை நல்ல மாநகரா மேலமட கம்மாயா இத்த ஒரு நீச்சல் போட்டியாம் பாண்டி முனிய மேலமட கம்மாயா எப்ப தண்ணி வறண்டு ஓடுதுடா கலங்கு போட்டலாம் கலங்கு போட்டலாம்.
பாண்டி முனியையா
நான் இந்த கலுங்குல இருக்க மாட்டேன். மேல மழைய விட்டு எப்ப கருப்பாயூரணி இடம் பேர்ந்து இந்த ரோதக்கார மீதக்கார பாண்டி முனி இன்னைக்கு கீழே பொட்டியில சுருட்டு வாட அடிக்குதுடா வாண்டிய. நீ மதுபானத்துக்கு சொந்தக்காரே, எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் அது இடவழியில விட்டு மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயசுக்கு விட மாட்டேன் பாண்டி முனியே. கள்ளிசரி கம்மா பெருகுமுடா, கள்ளிசரி கம்மா பெருகுனா என் முனியாண்டி உனக்கு எந்த கரையில குடியேற போறேன்? உனக்கு உடமரம் தாண்டா அரண்மனையா தங்கச்சி காளியாத்தாய் அன்னை மானாமதுரை போய் வாரேன், உனக்கு என்னத்தான் வாங்கி வர? மானாமதுரை போய் வந்தா ஏனே கழுக்கு கருகமணிய என் பொல்லாத காளிமுனி ஐயா பொழுது இருட்டுது உடமரம் அலறுதுடாய், நீ வளர்த்த அந்த கத்துதுடாய்.
காளி முனியையா
ஒத்த காலு சப்பானி
சப்பானியே,
அவன் ஆதியில ஆடு மேய்ச்ச கிழட்டும் பையன், அவனுக்கு ஒரு கால நொண்டியடாய். உனக்கு நொண்டி சோனையா நொண்டி கரப்போன பேரு வச்சது உண்மையா? கொஞ்ச நேரம் அரும்பு உறையாம இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா.
ஓடி வாடா.
தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா
குடியருமா சாமி குடியருமா,
தாங்காதி உன்னருவா சாமி உன்னருவா.
அங்க நல்ல குடியருமா சாங்காடும் தருவா கருப்பை தருவா.
வெள்ளி நல்லே வெள்ளி நல்லே குடியருவா, நீ துதி ஓட்டி விளையாடும் தருவா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமாடி ஓடி வாடா.
அழகு மட எல்லைய விட்டு நீ வரும்போது என் பாண்டி முடிய குட்டி வாடா. செஞ்சார பூமுதா தோளில் ஓட்டி உனக்கு நீ கொஞ்சம் ஏந்தி விளையாட.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமாடி ஓடி வாடா.
கருப்பாயிருணி எல்லையடா ரோஜாக்கார பாட்டி முடிய உனக்கு கருப்பாயுணி இல்லையா? அந்த கரும்பு கொட்டலுதான் படுக்க
பாண்டி முடியா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு பூவு சல்லடம்மா சாமி சல்லடம்மா.
ஒத்த வைக்கும் கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு பூவு சல்லடவட்டே சாமி சல்லடவட்டே.
ஓடி வாடா இங்கே ஓடி வாடா நீ ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, ஐயா, ஆடி வாடா.
ஓடி வராண்டா எங்க கருப்பு,
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கள்ளழகே கள்ளழகே என்று முன்னே சிரிப்பாயுது சின்ன கருப்பு பெரிய கருப்பு.
வாடா, ஓடி வாடா, வாடா, இந்த வாடா, இந்த வாடா.
ஆடி அதுக்கு அடுத்தபடியாக.